ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். மேசராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பானது கிடைக்க இருக்குங்க. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே, அதுவும் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடியறதுக்குள்ளே பன்னெண்டு மணிக்குள்ளே உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான ஒரு வாய்ப்பானது கிடைக்க போகுது. ஸோ இதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கிய காரணமாக கிரக அமைப்புகள் தான் இருக்குது. அந்த கிரகத்தினுடைய தாக்கத்தினால இந்த டைமில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமே கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. அப்படி என்ன அதிர்ஷ்டமானது கிடைக்க போகுது அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அது என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும், உடனுக்குடன் வந்து பார்க்க முடியும். அதனால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். மேசராசி காலபுருஷ தத்துவத்தினுடைய முதலாவதாக இருக்கக்கூடிய ராசி மேசராசி. இந்த மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடினமான ஒரு உழைப்பானது இருக்கும், மனசில் ஒரு வலிமையானது இருக்கும். எதுக்குமே பார்த்தீங்கன்னா இவங்க அசந்து போய் உட்காரக்கூடியவங்களே கிடையாது. ரொம்ப நல்ல ஒரு குணாதிசயத்தோடு இருக்கக்கூடியவங்க தான். ஸோ உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினோட இறுதிக்குள்ளே ஒரு அற்புதமான வாய்ப்பானது கிடைக்க போகுதுங்க. சனி பகவான் வேற ஏழரை சனியாக வந்து தொடர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் அப்படி என்ன அதிர்ஷ்டகரமான வாய்ப்பு கிடைச்சிட போகுது அப்படின்னு அசால்ட்டாக மட்டும் வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணி விட்டு பார்த்துறாதீங்க, முழுமையாக பாருங்கள். ஏன்னா ஒரு சில கிரக நிலைகள் சனி பகவானை வச்சு மட்டும் நம்ம எதையுமே வந்து கணக்கு பண்ணக்கூடாது. மற்ற கிரக நிலைகள் இருக்குது, அந்த கிரகங்கள் எப்படி இருக்குது? சனியை வந்து ஏழரை சனியாக இருந்தாலுமே இப்போ உங்களுக்கு வக்கரமாக தான் இருக்கிறாரு. அதனால் அவர் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவரை தாண்டி இன்னும் மற்ற கிரகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அவங்களும் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ இந்த காலத்தில் உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஆறாவது இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை வந்து பார்க்குறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு அம்சம். எதுக்கு அப்படின்னா மேசராசிக்காரங்க எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் துணிச்சலாக வந்து எடுக்கலாம், வலிமை அதுக்கு அதிகமாகவே இருக்கும். தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் வேற பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அமைப்பு, நல்ல ஒரு வாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல வரன் அமையிறது. ஒரு சிலருக்கெல்லாம் நீண்ட நாளாக நிறைவேறாமல் நிறைய கோரிக்கைகள் இருக்கும். இதெல்லாம் எப்போ தான் நடக்க போகுதோ அப்படின்ற யோசனைகளும் சிந்தனைகளுமே அதிகரித்துட்டு இருக்கக்கூடிய நிலையில் அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஒரு ஒரு நிமிஷத்தில் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக வந்து நடக்க போகுதுங்க. பாக்கியாதிபதி குரு வேற மூணாவது இடத்துல அமர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு மன வலிமையை வந்து கொடுக்குறாரு. ஸோ குரு பகவான் பார்த்தீங்கன்னா தனக்காரகன், நமக்கு நல்லா தெரியும். அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல மன வலிமையை கொடுக்குறாரு. எதையுமே நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு உறுதியை உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறாரு.
அது மட்டும் இல்லாமல் சமயோஜிதமான அறிவாற்றலையும் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. ஸோ அறிவாற்றலும் மன வலிமையும் ரெண்டும் உங்களுக்கு இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களால் எல்லாத்தையும் வந்து சமாளிக்க முடியும். தனாதிபதியாக சுக்கிரனோடு வேற இணைவு பெற்றிருக்கிறாரு. ஸோ சுக்கிரனோடு குரு இணைந்திருக்கிறதும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான அம்சம்தான். ஏன்னா இந்த டைமில் நீங்கள் விடாமல் ஒரு முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வெற்றியில் தான் போய் முடியும். நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். விடாமுயற்சிக்கு நல்ல ஒரு பலன்களை இந்த ரெண்டு கிரகங்களும் உங்களுக்கு இப்போ கொடுக்க போகுது. ஸோ அதற்குரிய ஒரு காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக மாற்றம் உறுதியாக இருக்குது. ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி வேற சூரியன் சுகஸ்தானத்தில் அமர்ந்து தொழில் ஸ்தானத்தை வந்து பார்க்குறாரு. அதனால் அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நீங்கள் நினைச்சே பார்க்க மாட்டீங்க, திடீர்னு உங்களுக்கு கிடைக்கும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இல்லைன்னா உங்களுடைய துறை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயர்றது, இப்படி ஏதாவது ஒன்று கிடைக்கும். கண்டிப்பாக இது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே நடக்கும். ஸோ ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது இப்போ தான் நடக்க போகுது அப்படின்றத மாதிரி முன்கூட்டியே ஏதாவது விஷயங்கள் கூட தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்குது. அதுக்குள்ளே இந்த மாற்றங்கள் எப்படி உருவாக போகுது அப்படின்னு கூட நீங்களாம் யோசிக்கலாம். ஒரு சிலருக்கு ஆர்டர்லாம் கூட வந்திருக்கலாம், வெயிட் பண்ணிகிட்டு இருக்கலாம் அந்த டைமுக்காக. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் எப்போ மாறுறாங்களோ அந்த டைமில் கண்டிப்பாக வந்து நடக்கும். மேலும் மேசராசி நேயர்களுக்கு கவலைகள் அப்படின்றது நிறையவே இருக்குங்க. உங்களுடைய கவலைகளை நீங்கள் எப்போ மறக்கிறீங்க அப்படின்னா எந்த இடத்துல நீங்கள் அங்கீகரிக்கப்படுறீங்களோ அந்த இடத்துல அந்த கவலைகளை வந்து மறக்கிறீங்க. எந்த இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதைகள் எல்லாம் அதிகமாகுதோ அந்த இடத்துல உங்களுடைய கவலைகளை எல்லாம் மறக்கிறீங்க. யார் உங்களை மதித்து நடக்கிறாங்களோ அப்போ நீங்கள் அந்த கவலையை மறக்கிறீங்க. ஸோ இது மாதிரி உங்களுடைய மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீங்கள் சந்திக்கக்கூடிய நேரத்தில் பல விஷயங்களை வந்து மறக்கிறீங்க, பல கவலைகளை வந்து நீங்கள் கடந்து வரீங்க. ஏழரை சனியானது ஒரு புறம் நடந்துட்டு இருந்தாலுமே கூட இந்த கவலைகளை மறந்து நீங்கள் ஓட வேண்டிய ஒரு டைமிங்காக வந்து இந்த டைமை வச்சுக்கோங்க. உங்களுடைய பணிகள் நீங்கள் செய்துட்டே வாங்க, தொடர்ந்து செய்துங்க. உங்களால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா செய்யுங்க. நிறைய வாய்ப்புகள் உங்களுக்காக கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கலான ஒரு இடம்தான். ஏன்னா கேது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து அமரக்கூடாது. ஒருவேளை அப்படி அமர்ந்துட்டாரு அப்படின்ற பட்சத்தில் நிறைய தடைகள் இருக்கும். ஸோ மேசராசினியர்கள் பார்க்கலாம், உங்களுக்கு நிறைய விஷயங்களில் சின்ன சின்ன தடைகள் நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. எதுவுமே எடுத்தோன்னு உங்களால் செய்யவே முடியாது. அந்த இடத்துல ஏதாவது ஒரு தடையை நீங்கள் பார்ப்பீங்க. என்னதான் உங்களுக்கு தடைகளை கேது பகவான் கொடுத்துட்டே இருந்தாலுமே கூட ஆல்ரெடி உங்களுக்கு குரு சுக்கிரன்லாம் நல்ல இடத்துல இருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மன வலிமையும் அறிவாற்றலையும் வந்து கொடுத்துருக்காங்க. நீ என்ன வேணால் தடை கொடு, நான் வந்து பார்த்துக்கிட்டே போயிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே மறந்துட்டு நீங்கள் கடந்து போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் கேது பகவானெல்லாம் கன்சிடரே பண்ண வேணாம். ஏன்னா கேது அவருடைய வேலையை செஞ்சிட்டே இருக்காரு. ஸோ அவர் அவர் போக்கில் அவர் வேலை செஞ்சுட்டே இருக்கட்டும், நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்துட்டே வாங்க. ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சகல விதமான சௌபாக்கியத்தையும் கொடுக்கறதுக்காக காத்துட்ருக்காங்க. ஸோ தடைகளை தாண்டி நீங்கள் ஒரு சிறப்பான காரியத்தெல்லாம் செய்வீங்க. அதன் மூலமாக நிறைய அங்கீகாரம் கிடைக்க போகுது உங்களுக்கு.
மேலும் மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளானது இருக்கும். அப்படி ஒருவேளை நீங்கள் தான் இந்த முடிவை எடுத்தாகணும், இந்த இடத்துல நீங்கள் தான் வந்து யோசிக்கணும் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் நிதானமாக இருக்கணும். ஒருவேளை நீங்கள் அந்த முக்கியமான முடிவுகளை எடுக்கிறீங்க, அதை பற்றி எந்த விதமான அனுபவமே இல்லை, அப்போ எப்படி அதில் முடிவு எடுக்கிறது அப்படின்னு கூட ஒரு சிலர் யோசிக்கலாம். ஸோ அந்த சமயத்தில் தான் நீங்கள் உங்களுடைய அறிவாற்றலை பயன்படுத்தணும். உங்களுக்கு அனுபவம் இல்லைன்னா என்ன, உங்கள் கூட இருக்கக்கூடியவங்களோ இல்லை பெரியவங்களோ வீட்டில் இருக்கக்கூடியவங்களோ இப்படி யாருக்காவது அதை பற்றிய அனுபவம் இருக்கும். அந்த அனுபவசாலிகள்கிட்ட இருந்து நீங்கள் அறிவை வந்து பெற்றுக்கோங்க. அந்த அறிவை வைத்து நீங்கள் செயல்படுங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் தனித்து வந்து முடிவெடுக்க வேண்டாம். அப்படி ஒரு வேளை முடிவு எடுத்தீங்கன்னா அது தவறாக கூட போய் முடிஞ்சிடலாம். ஸோ அனுபவசாலிகளுடைய ஆலோசனைகளை பெறுவதற்கு நீங்கள் தயங்கவே கூடாது. உங்களுக்கு தெரியாத தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. அதனால் நீங்கள் நிறைய முன்னேற்றங்களை தான் பார்ப்பீங்க இல்லை தவிர உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்னு எதுவுமே இருக்காது. அதோடு சுகஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் வேற ராசியை வந்து பார்த்துட்ருக்காருங்க. ஸோ சந்திரன் ராசியை பார்க்கறதுனால மேசராசினியர்களுக்கு பணத்துக்கு எந்த பஞ்சமும் இருக்காது. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிற நேரத்துக்கு கண்டிப்பாக கைக்கு பணம் வந்துடும். எப்படியாவது எவ்வளோ பெரிய கஷ்டமான சூழ்நிலைகளாக நீங்கள் இருந்தாலுமே கூட தேவையான நேரத்துக்கு பணம் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். பணத்துக்கெல்லாம் பஞ்சம் எதுவுமே இல்லை. அதோட நீங்கள் துணிச்சலாக நிறைய முடிவுகளை வந்து எடுப்பீங்க பார்த்தீங்களா, அந்த முடிவுகள் தான் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலன்களை வந்து கொடுக்க போகுது. ஸோ இப்படி புத்தி சாதுரியத்தின் மூலமாகவும் மன வலிமையின் மூலமாகவும் நல்ல தைரியத்தின் மூலமாகவும் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த ஒரு விஷயந்தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் மூலமாக மிகப்பெரிய பொக்கிஷத்தையும் வந்து கொடுக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு உங்களுடைய முடிவுகள் தான் முக்கியமான காரணமாக இருக்க போகுது. அதே கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் எப்படி இருக்குன்னா சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நல்ல முறையில் பயன்படுத்திக்கோங்க. அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கும் நல்ல வரவேற்பு இருக்கும். மேசராசியுடையவங்க அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் ஒரு லெவலுக்கு திடீர்னு பார்த்தீங்கன்னா உயர்ந்துடுவீங்க. ஸோ மாய மந்திரம் மாதிரிலாம் உங்களுக்கு தெரியும். உடனே பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பொழுதுக்குள்ளே எப்படி இந்த மாற்றம் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் யோசிப்பீங்க. ஒரு நல்ல ஒரு உயர்வானது கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய அனுசரணை கிடைக்கும். அதன் மூலமாக சிறப்பான ஒரு இடத்துக்கு நீங்கள் போய் அமருவீங்க. அந்த இடத்த நல்லா பிடிச்சிக்கோங்க. ஏன்னா எப்போவுமே வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அதை எப்போதும் கைவிட்டக்கூடாது. மேசராசி நேயர்களுக்கு இந்த டைமில் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன தொந்தரவுகள் கண்டிப்பாக இருக்கும். மருத்துவ செலவுகள் நீங்கள் செய்வீங்க. இருந்தாலும் அதை தாண்டி உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குது. இந்த ஆரோக்கிய தொல்லைகளை நீங்கள் பெருசுப்படுத்திக்க தேவையே இல்லை. ஏன்னா பெரிய அளவில் எந்த பாதிப்பும் இருக்காது. சும்மா ரெண்டு மூணு நாளில் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். ஜலதோஷம் பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, சின்ன சின்னதாக அடிபடுறது, இந்த மாதிரி தான் இருக்குமே தவிர நீங்கள் பெருசாக பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றுமே நடக்கவே நடக்காது. ஏன்னா சனி வக்கரமாக இருக்கிறாரு.
பெரிய பாதிப்பு அப்படின்லாம் நீங்கள் எதையுமே வந்து பார்க்க மாட்டீங்க. இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எளிமையாக என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு நடக்கக்கூடிய மாற்றங்களுக்குள்ளே விநாயகர் சதுர்த்தி வேறு வந்துடும். ஸோ நீங்கள் இந்த டைமில் விநாயகரை தாங்க நல்லா வழிபாடு செய்யணும். விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் தீபம் போட்டு எருக்கம்பூ மாலை போட்டு நீங்கள் வழிபாடுகள் செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த தடையுமே வரவே வராது. அத்தனை தடைகளையும் விநாயகர் பெருமான் போக்கி கொடுப்பாரு. ஸோ தடைகளை அகற்றக்கூடிய விநாயகர் பெருமானை யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் கம் கணபதியே போற்றி போற்றி அப்படின்ற இந்த மந்திரத்தையும் தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். விநாயகருடைய ஆசிகளோட கண்டிப்பாக ஆகஸ்ட் முப்பத்தொன்றுக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டமானது கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு வந்து காத்திருங்க. இந்த வீடியோ பதிவில் மேசராசி அன்பர்களே, நீங்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.